இன்றைக்கு கூட அந்த பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, சென்னையிலிருந்து திருத்தணிக்கு வருகின்ற ரயில்ல ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் அந்த ரயில் வரார். அந்த ரயில் வருகின்ற பொழுது ரீல்ஸ் எடுத்துக்கொண்டு 4 சிறுவர்கள் அவர் துன்பப்படுத்துறாங்க. பிறகு அவர் ரயிலிருந்து இறங்கி நடந்து போகும்போது அவரை கடுமையாக கொடூரமாக அந்த வீச்சு அருவாளால் தாக்கப்பட்டு அவர் துடி துடிக்க இருக்கிறார். எல்லா வலைதளங்களும் வந்திருக்குது. அந்த காட்சி பதை பதைக்கிறது. சிந்தித்து பாருங்கள். நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை, பாட்டிமாருக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரே ஆட்சி அவல ஆட்சி திமுக ஆட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பெரும்பாலானோர் தான் இந்த போதை விற்பனைக்கு துணை நிற்பதாக இன்றைக்கு பரவலாக பேசப்படுகிறது. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சி வந்த பிறகு ஓராண்டிலே நான் எச்சரிக்கை கொடுத்தோம், சட்டமன்றத்திலே பேசினோம், தொலைக்காட்சியின் வாயிலாக பேட்டி கொடுத்தோம், அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தினோம். தமிழகத்தில் போதை நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது, அதை கட்டுப்படுத்துங்கள். இளைஞர்கள் மாணவர்கள் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழிக்கக்கூடிய நிலை தமிழகத்தில் ஏற்பட்டுள்ளது. பல முறை இந்த அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம், இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. அதனால இளைஞர்கள் மாணவர்கள் பாதிக்கிறாங்க. தயவு செய்து அருள் கூர்ந்து பெற்றோர்கள் தாய்மார்கள் சிந்திக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளை நாம் தான் பார்த்து வளர்க்க வேண்டும். இந்த ஆட்சியை நம்பி பிரயோஜனம் இல்லை.